ஆலங்குடியில் விவசாயிகள் நலச்சங்கத்தினர் ஏர்கலப்பையை ஏந்திக் கொண்டும் தலையில் மண்பானையை வைத்து தண்ணீர் பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வடகாடு முக்கத்தில் சுதந்திரமடைந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளாகியும் உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றாததை கண்டித்தும், காவிரியிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் விவசாயத்திற்கு பயன்படாமல் நேரடியாக கடலில் கலப்பதை கண்டித்தும் புதுக்கோட்டை விவசாயிகள் நலச்சங்கம் மாவட்ட தலைவர் துரைராஜ் தலைமையில் விவசாயிகள் நலச்சங்கத்தினர் ஏர்கலப்பையை ஏந்திக் கொண்டும் தலையில் மண்பானையை வைத்து தண்ணீர் பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடகாடு முக்கத்திலிருந்து சந்தைப்பேட்டை செட்டிக்குளம் வரை தண்ணீர் பிச்சை கேட்டு நடந்து சென்றனர். இதில் விவசாயிகள் நலச்சங்கத்தினர் பலர் கலந்து கொண்டனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனால் விவசாயத்திற்காக கடலில் கலக்கும் உபரி நீரை, ஆனால் இதுவரை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. கடந்த அதிமுக கடலில் வீணாக கலக்கும் இந்த உபரி நீரை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெற்றுத்தர ஏன் நமது இரண்டு அமைச்சர்களும் இதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை? நம்மை அடிமையாக வைத்திருக்கிறீர்கள். உயிர் வாழ்வதற்கும் நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் உயர்வதற்கும் நாம்
அப்படியே லைட்டாக நகர்ந்து வாண்ணே, லைட்டாக வாங்கண்ணே.
தமிழக அரசு, தமிழக அரசு வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை திரும்ப திரும்பப்படுத்த கோரியும், நமது சொந்த தொகுதியான ஆலங்குடி தொகுதியில் அமைச்சர்கள் உள்ளார்கள். ஆனால் இதற்கான நிதி ஒதுக்கீடு பற்றி எந்த வார்த்தையும் பேசப்படுவதில்லை. இந்த நேரத்தில் நமக்கு நாம் எந்த காரணத்திலும் நம்மளால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இரண்டு அமைச்சர்கள் உள்ளார்கள். ஆனால் இன்று நாம் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை என்று தமிழக அரசிடம் பல முறை எழுபத்தி ஐந்து அரசு, தமிழக அரசு வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளை வஞ்சிக்காதே. கடலில் தமிழக அரசு, தமிழக அரசு, புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளை வஞ்சிக்காதே, புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளை வஞ்சிக்காதே. கடலில் வீணாக கலக்கும் உபரி நீரை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வழங்க கோரியும்.